ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம உயிர்மெய் எழுத்துக்களில் வந்து ரா ரா ரீ ரீ வரிசையை தான் பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லுவேன், என் பின்னாடியே நீங்கள் சொல்லணும். சரியா குட்டீஸ்? படிக்கலாமா குட்டீஸ்? படிக்க ரெடியாக இருக்கீங்களா? படிக்கலாம் வாங்க, படிக்கலாம். ரா ரா ரி ரீ ரு ரூ ரே ரே ரை ரோ ரோ ரௌ. அவ்வளோதான் குட்டீஸ், அழகாக படிச்சிட்டிங்க. இப்போ வந்து ரா ரா ரீ ரீ வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குன்னு எண்ணிடுவோமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ரா ரா ரீ ரீ வரிசையில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? 12 எழுத்துக்கள். கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் படிச்சிட்டிங்க, எழுதி பாருங்கள், ஈஸியாக படிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.